வணக்கம். ஆங்கில வருடம் 2026ஆம் ஆண்டிற்கான வருடம் ராசி பலன்கள். மகரம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிறப்பான ஆண்டாக முருகனுடைய அருளால் பிறக்க இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் மிதுனத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்துல குரு இருப்பது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. ஆனால் அவருடைய பார்வை சிறப்பான அமைப்பை தரும். அதில் 6ஆம் இடத்தை அமரக்கூடிய இந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குறார். அவருடைய வீடு. சுப விரய செலவுகள் இந்த ஜூன் மாதம் வரைக்கும், இந்த வருடத்தில் ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மிதுனத்திலேயே தான் அமர்ந்திருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு ஜூன் மாதத்தில் கடகத்திற்கு ஜூன் 3ஆம் தேதி பெயர்ச்சி அடைவார். இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசியை அவர் பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஜூன் மாதத்திற்கு பிறகு ஏற்படும். அடுத்ததாக குரு பார்த்தீங்கன்னா இங்கே கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு இந்த வருடம் கடைசியில் பெயர்ச்சி அடைவார். சிம்மம் அவருக்கு பிடித்து விட என்றாலும் அது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமாக வருது. இந்த மூன்று அமைப்புகளில் குரு அமர்ந்திருக்கிறார். சுபகிரகம் உங்களுடைய 3ஆம் பாவாதிபதி மற்றும் 12ஆம் பாவாதிபதி. இப்போ இந்த மூன்று நிலைகளை முதல்ல பார்த்துடலாம். அந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது இந்த 6ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். சுப கடன்கள் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும், விரைய செலவுகள் அமைப்புகள்லாம் இருக்குது. நல்ல தூக்கம் வரும், மன நிம்மதியான ஒரு அமைப்பு. நல்ல தூக்கம் வந்துட்டாவே மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பெலாம் இருக்குது. முழுமையாக மகர ராசிக்காரர்கள்லாம் பார்க்கும்போது 2024ஓட பார்த்தீங்கன்னா அவர் மீனத்திற்கு சனி பெயர்ச்சி அடைஞ்சதுமே நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இருந்தது. 2024 ஏப்ரல்லே அவர் 3ஆம் இடத்துல அவர் வந்துட்டார். இருந்தாலும் அவர் 3ஆம் இடத்திற்கு வந்தாலும் கூட முழுமையான ஒரு பலனை இந்த 2026 தான் இந்த சனி இங்கே பெயர்ச்சி அடைந்தது கூட 2025 ஏப்ரல் மாதத்தில் அவர் மீனத்திற்கு வந்தார்.
2026 தான் அதை நீங்கள் உணர போகிறீங்க. எப்படின்னா, ஒரு சனி வக்ர அமைப்பில் இருந்தார், மற்றும் வக்ர நிவர்த்தி இது போன்ற அமைப்பில் இருந்தார். இந்த 2026 பார்த்தீங்கன்னா அவர் முழுமையாக உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பில் அவர் அமர்றார். அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிறார். சகோதர வகையில் நன்மைகள் ஏற்பட போகிறது. சகோதரர்களுக்கு வெளிதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள், அவர்களுடன் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இப்போது இருக்குது. புதிய முயற்சிக்கான இது ஒரு சாதகமான அமைப்பு. ஒரு புதிய விஷயத்தை தொடங்கலாம். உங்களுக்கு வெற்றி ஸ்தானம் ஒரு நிதானமான ஒரு அமைப்பு தான். ஒரு சனி மூணில் அமர்ந்திருக்கிறாருன்னா ஒரு நிதான அமைப்பில் தான் அவருடைய அமைப்புகளில் அவர் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகளில் இருப்பார். அதே போல் உங்களுடைய இரண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறாரு. கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இப்போ இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வருமானம், வார்த்தைகள், இது எல்லாமே இரண்டாம் இடம். அப்போ இந்த இரண்டாம் இடத்தை அவர் பார்வை செய்கிறாரு குரு. அப்போ உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் இந்த வகையில். குடும்பத்தால், வருமானத்தால், வார்த்தைகளால் எல்லாமே இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் விலகி ராகு இரண்டாம் இடத்திற்கு வந்ததுமே குருவினுடைய பார்வை இல்லாத அமைப்புகளில் எதை எடுத்தாலுமே குடும்ப ரீதியிலும் சரி, வருமானத்திலும் சரி, இதெல்லாமே ஒரு சிரமங்கள் இருந்தது. அந்த அமைப்புகள்லாம் இப்போது விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகிறது. அந்த வகையில் இப்பொழுது வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும், நீங்கள் நினைத்ததை விட நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது. அடுத்ததாக கேது. கேதுவை பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம் தேவையில்லாத கஷ்டங்கள், அவமானங்களை கொடுக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். கேது இருப்பது ஒரு வகையில் நன்மை. ஏன்னா கேது எதையுமே சிறிது படித்து தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்றதுனால எட்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். அந்த வகையில் தேவையில்லாத விஷயங்கள், வழக்கு, அதே போல் அவமானங்கள், கஷ்டங்கள், இது எல்லாமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கேது. அதே போல் இங்கே குரு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார் இல்லையா? இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல கடகத்தில் உச்ச அமைப்பு பெறுவார். உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அந்த வகையில் உடல் நன்மை, மன நிம்மதி, அதே போல் இது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், தொழில் முன்னேற்றம், தொழிலாளிகளால் நன்மை, ஒரு உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நன்மை, அதே போல் கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா தொழிலில் அதன் மூலயமாக ஆதாயம், இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2026 கண்டிப்பாக மகர ராசி நண்பர்களுக்கு இருக்குது. அதே போல் இவருடைய 5ஆம் பார்வை கடகத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான ஆனவர் 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடிய ஒரு இடமா இந்த 11ஆம் இடத்தை நம்ம பார்க்கலாம். அதே போல் உங்கள் மன தேவை, நீங்கள் நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் இந்த 11ஆம் இடம், அபில ஆசைகள். அப்போ இந்த இடத்தை குரு பார்க்குறார். அப்போ பொருள் வரவு இருக்கும், உங்கள் மன தேவைகள் பூர்த்தி அடையும், எதிர்பார்த்த விஷயத்தில் உங்களுடைய மூத்தவர் அனுகூலம் ஏற்படும். அதெல்லாமே இந்த காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகவும் இந்த இடம் வருது. திடீர் திருப்பங்கள், அதன் மூலியமாக ஆதாயம், அனுகூலம், பொருள் வளர்ச்சி எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்தது அந்த 7ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த குரு பகவான் ஆனவர் 9ஆம் பார்வையாக சனி பகவானை இப்போ பார்க்குறார். ஏற்கனவே அவர் சனி 3ஆம் இடத்தில் இருந்து சில நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ இருக்கிறாரு. இப்போ குரு ஜூன் மாதத்திற்கு பிறகு சனி பகவானை பார்க்குறாரு. ஆகஸ்ட் மாதம் வக்ர அமைப்பு அவர் வர்றார். 3ஆம் இடத்திலிருந்து வக்ர அமைப்பு பெறுவது அவ்வளோ நன்மை இல்லைனாலும் கூட குருவின் பார்வை இங்கே சிறப்பு செய்யுது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 3ஆம் இடத்தில் அமர்ந்த சனி குருவின் பார்வையால் தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள், முயற்சிகள், எடுத்த காரியங்களில் வெற்றி, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இங்கே மகர ராசிக்காரர்களுக்கு 2025 விட 26ஆம் ஆண்டு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த அமைப்பு அமையுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே 4 கிரகங்கள் உங்களுடைய 4ஆம் பாவாதிபதி 11ஆம் பாவாதிபதியான செவ்வாய், அதே போல் உங்களுடைய 5ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவாதிபதியான சுக்கிரன், உங்களுடைய 8ஆம் பாவாதிபதியான சூரியன், உங்களுடைய 6 மற்றும் பாக்கியாதிபதியான புதன், இந்த 4 கிரகங்களும் 12ஆம் இடத்துல அமர்றாங்க. இப்போ 12ஆம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வை. அப்போ உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில், பூர்வீகம் சம்பந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவினங்கள் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல் குழந்தைகளுக்காக ஏதாவது வாங்கி தரணும், ஏதாவது செய்யணும், நீண்ட நாள் மன தேவைகள் பூர்த்தி அடையணும், அவங்கள அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே அந்த அமைப்புகள்லாம் சாதகமாக இருக்குங்க. இது ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய குருவினால். இப்போ 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்க ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். ஒரு 10ஆம் இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்குதுன்னாவே கவலைப்பட தேவையில்லை. ஒரு சட்டியில் இருந்தால் தான் அகப்பியில் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இப்போது 10ஆம் இடம் நிறைவாக இருக்குது, நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இப்போ பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பு 10ஆம் இடம் நிறைவு பெறுது இந்த ஜூன் மாதம் வரைக்கும். அடுத்ததாக இவருடைய 9ஆம் பார்வையை நம்ம சொல்லிட்டோம், அது குடும்பஸ்தானம், சிறப்பான நன்மை. இந்த அமைப்புகளில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த வருடத்தின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் சனி வக்கரம் அடைகிறாரு. அதே போல் அங்கே கேதுவுடன் குரு இந்த வருடத்தின் இறுதியில் இணைவார். அந்த வகையெல்லாம் பார்க்கும்போது நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் சுக்கிரன் சனியுடன் இணைவார். அந்த அமைப்புகளில் பார்க்கும்போது இன்னும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சிகள், வெற்றி ஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா, தொழிலில் தொழிலாளிகளால் வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு ஆண்டு யாருன்னா அது மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும்தாங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமைகிறது. அந்த வகையில் முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையுது. ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வந்துடுங்க. இல்லை சிவன் கோயில், முருகர் கோயில், பெரிய கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது சிறப்பான. திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. நன்மைகள் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் கைகூடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக மகர ராசி நண்பர்களுக்கு அனைவருக்குமே அமையுது. நன்றி, வாழ்த்துக்கள். இது போன்ற பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். எனது சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.